பெரம்பலூர் மாவட்டம் பாடாலூர் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியரால் உருவாக்கப்பட்ட கற்றல் கற்பித்தல் பொருட்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட செயல்பாடுகளின் பதிவுகள். எண்ணும் எழுத்தும் கற்றல் கற்பித்தல் இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு கற்பித்தல் துணைக்கருவிகள் தயாரித்து வழங்குதல் பணியை ஓவிய ஆசிரியர் மேற்கொண்டு பாடாலூர் ஆசிரியர் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பட்ட கற்பித்தல் உபகரணங்களை பயன்படுத்தி தொடக்கநிலை மாணவர்கள் பள்ளியில் கல்வி கற்கும் செயல்பாடுகளில் ஈடுபட்ட பதிவுகள்.